சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்திற்கு ஏராளமான சலுகைகள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிவார் இல்லை, அறிந்தார் அல்லவா பெறுவதற்கு. எனவே நான் மார்க்க அறிஞர்களிடத்தில் கேட்டுக்கொள்வேன், அதற்கான நூல்கள் இருக்கின்றன நம்மிடத்துல. ஹிதாயத்துல்லா அவர்கள் மாணவர்கள் யாருமே இருக்கக்கூடாது என்ற நிலையில் என்றைக்கு நீங்கள் உருவாக்குகிறீர்களோ அன்றைக்குத்தான் இந்த சமுதாயம் வறுமையிலிருந்தும் வேலையின்மையிலிருந்தும் நீங்கும். அதற்கு தொடர்ந்து நீங்கள் உங்கள் பயான்களிலே கல்வியை பற்றியும் நான் கேட்டுக்கொள்வேன். இந்த சலுகைகள் அரசாங்கம் தருகிற சலுகைகளை தயவு செய்து உங்களுடைய அறிவிப்பு பலகையில ஒட்டி வையுங்கள். மௌத்தை எழுதி வைக்கிறீர்கள், ஹயாத்தை எழுதி வைக்க வேண்டாமா? எந்தெந்த வகையில உதவி செய்கின்றன அரசாங்கங்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் எழுதி வையுங்கள். அதனால் முத்தவல்லிகளும் மார்க்க அறிஞர்களும் ஒன்று சேர்ந்தால் இன்றைக்கு படுபாதாளத்தில் கிடக்கிற இந்த இஸ்லாமிய சமூகம், வறுமை கோட்டிற்கு கீழே முஸ்லீம்கள் இன்றைக்கு எண்பது சதவீதத்திற்கு மேலே வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள். படிப்பும் இல்லை, சம்பாத்தியமும் இல்லை. இவர்களை கடைத்தேற்ற வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு மார்க்க அறிஞர்கள் கையிலும் முத்தவழிகள் கையிலும் தான் இருக்கிறது. அவர்கள் நினைத்தால் ஐந்து வருடங்களில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கி விடலாம். செய்வீர்களா? இன்ஷா அல்லாஹ் உங்கள் கையில் இருக்கிறது. முத்தவல்லிகளும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேணும். அவர்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்து மார்க்க அறிஞர்கள் இந்த சமுதாய உயர்வு மேம்பாடு, கல்வி பொருளாதார மேம்பாடு பற்றி பேசுவதற்கு அவர்களும் உதவ வேணும். அதற்கு வேண்டிய பொருள் மேட்டர் வேண்டும் என்றால் நாங்கள் அளிக்க தயாராக இருக்கிறோம். பத்திரிகைகள் மூலமாகவும் வருகின்றன.